நான் Valarmathi Murugesan. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. சரி, நம்ம முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சிவராமநகரத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போனேங்க. இந்த மயில் நான் போனதுமே வா வா வான்னு கூப்பிட்டுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் கொஞ்சம் அரிசி எடுத்துகிட்டு போனேன். கொஞ்சம் அரிசி போய் கொட்டிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். இங்கிட்டு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சரி சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தேங்க. அந்த பூசாரி ஐயா வந்தாருங்க. ஏ முருகா இங்கே வாங்க விட்டி அது விசாம வந்து எப்படி விரித்து டான்ஸ்
இங்கே இருக்குது.
வா வா இங்க வா.
ஆடுதுன்னு பாருங்களேன். பயங்கரமாக டான்ஸ் ஆடுது.
ஆள் இல்லைன்னு என்கிட்ட வந்து கேட்குறேன்.
நல்லா பாசமாக இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா
பரவாயில்ல, நல்லா பாசமாக இருக்குது.
உள்ள வந்து
அது நல்லா நம்ம மனசை
அங்கிட்டு உள்ள
நேராக உள்ள
கூப்பிட்றது மாதிரி வா வா அப்படின்னு கூப்பிடுதுங்க.
எப்படி ஆடுதுன்னு பாருங்க, சூப்பராக ஆடுது.
ஆமாங்க, இது சிவராம் நகரத்தில் உள்ள முருகனுங்க.
இன்னும் ரெண்டு ஆடி.
ம்.
முருகனை பற்றி பாடினாலே போதும், அதான் டான்ஸ் ஆடிடுங்க அந்த மயில். ஆமாம், அது முருகன் பாட்டு ஒரு பாட்டு பாடினமாக்கும் நம்ம பக்கத்தில் வந்து இப்படி ஒரு தவு அப்படி ஒரு தவு, கழுத்தை ஒரு மாதிரியாக பாம்பு மாதிரி சுருட்டி ஒரு ஆட்டம் போடும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த மயில். இந்த மயிலுக்காண்டியேவும் மாதத்துக்கு ஒருக்கா அந்த முருகன் கோயிலுக்கு போயிடுறதுங்க.
வா, ஒரு டான்ஸ் ஆடு. வா முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா அமுத வேலவா, சக்தியின் மகனே வா முருகா, சரவண பவனா ஓ முருகா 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 ஓ முருகா.
அது என் முருகனுங்க, சிவராமபுரத்தில் இருக்கிறது. ஆமாங்க, பாருங்க, உள்ளே போய் புதருக்குள்ள நிட்டு வான்னு கூப்பிட்றது.